Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மாநில அரசுகளினுடைய நிதி உரிமையில மத்திய அரசு தலையிடுது அப்படிங்கிற விமர்சனத்தை தொடர்ச்சியா எதிர்க்கட்சிகள் ஆளுற மாநிலங்களை சேர்ந்த முதலமைச்சர்கள் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இது தொடர்பான வழக்குகளும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. கேரள மாநிலம் மத்திய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க, மாநில அரசினுடைய நிதி உரிமையில மத்திய அரசு தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தமிழ்நாடும் கர்நாடகாவும் வேறு இரண்டு வழக்குகளை வந்து தொடர்ந்திருந்தாங்க. அது என்ன வழக்கு அப்படின்னா, போன வருஷ கடைசியில தமிழ்நாடு மிக்ஜாம் புயலால கடுமையான பாதிப்புக்குள்ளாச்சு. அதுல புயல் நிவாரண நிதியா நாங்க கேட்ட தொகையை மத்திய அரசு கொடுக்கல, இதை கொடுக்க சொல்லி உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு தொடர்ந்தது. கர்நாடக அரசு வறட்சி நிவாரண நிதியை மத்திய அரசு கொடுக்க மாட்டுது, அதனால அதை கொடுக்க சொல்லி உத்தரவு போடுங்க அப்படின்னு கர்நாடக அரசு ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்தாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் அதனுடைய அடுத்த கட்டத்தை எட்டி இருக்கு. பதினாறாவது நிதிக்குழு அதனுடைய பரிந்துரைகளை சீக்கிரம் கொடுக்கணும். பதினாறாவது நிதிக்குழு நாடு முழுக்க பயணிச்சு அவங்களுடைய ஆய்வுகளை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. அந்த பதினாறாவது நிதி நிதிக்குழு எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களை எதிர்கட்சிகள் ஆளுற மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள், எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள் தொடங்கி இருக்காங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் கேரளாவில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, பஞ்சாப் இந்த மாநிலத்தை சேர்ந்த நிதியமைச்சர்கள் இல்லை அமைச்சர்கள் வந்து கேரளாவில் ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. கேரள அரசாங்கம் ஏற்பாடு செஞ்ச நிகழ்ச்சி அது. இந்த மாநிலத்தினுடைய அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து மத்திய அரசு வரி வரி பங்கீடை வந்து சரியான முறையில் செய்யறது இல்லை அப்படிங்கிறது தொடர்பாக விவாதிக்கிறதுக்காக இந்த கூட்டம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் அந்தந்த மாநிலங்களை சேர்ந்த நிதித்துறை செயலாளர்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்த மாநிலங்கள் கூட்டா சில பரிந்துரைகளை பதினாறாவது நிதிக்குழு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்படுது. இதுல கலந்துகிட்ட மாநிலங்களை எல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே எதிர்கட்சிகள் ஆளுற மாநிலங்கள். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, அதே மாதிரி வந்து ஆம் ஆத்மி கட்சி ஆளுற பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த அமைச்சரும் அதுல கலந்துகிட்டு இருக்கார். நேத்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா இதே மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கார். அவர் ஒரு எட்டு மாநிலங்களினுடைய முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கார். அந்த கடிதம் வந்து அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டிபி அதிகமாக இருக்கிற மாநிலங்களுக்கு வரி பங்கீடு சரியான முறையில் செய்யறது இல்லை, அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வளர்ந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுது. நல்ல வளர்ச்சியை காட்டுற மாநிலங்களான கர்நாடகா, தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் வரி பங்கீட்டில் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதை களையிறதுக்கான விஷயங்களை நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கார். எந்தெந்த மாநிலங்கள்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலங்கானா, குஜராத், ஹரியானா, மகாராஷ்டிரா, பஞ்சாப். இதுல ஹரியானா, மகாராஷ்டிரா இந்த இரண்டு மாநிலங்களுக்கும் இந்த வருஷத்தினுடைய கடைசிக்குள்ள தேர்தல் நடக்க இருக்கு. ஹரியானாக்கு அடுத்த மாதம் தேர்தல் நடக்குது, மகாராஷ்டிராவுக்கு வந்து அது முடிஞ்ச உடனே தேர்தல் அறிவிப்பாங்க. மகாரா இந்த ரெண்டு மாநிலங்கள்லையும் வந்து தேர்தல் நடக்க இருக்கு. இதை தாண்டி குஜராத் வந்து பாஜக ஆட்சி செய்கிற மாநிலம். மிச்சம் இருக்கிற எல்லா மாநிலங்களுமே எதிர்கட்சிகள் ஆளுற மாநிலங்களாக தான் இருக்கு. அந்த மாநிலங்களுடைய முதலமைச்சர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார். வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள் நிதி பங்கீட்டில் வந்து அவங்களுக்கு சில குறைபாடுகள் இருக்கு, அவங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கார். இது தொடர்பாக பெங்களூர்ல ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கும் சித்தராமையா அழைப்பு விடுத்திருக்கிறார். நம்ம பெங்களூர்ல இது தொடர்பாக கூடி பேசி மத்திய அரசுக்கு பரிந்துரைகளை அளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டு விஷயங்களை மத்திய அரசு எப்படி அணுகும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா மத்திய அரசினுடைய மீடியேஷன் இல்லாம நிதி விவகாரங்களுக்காக மாநிலங்கள் ஒன்னா இணையிறது அப்படிங்கிறது வந்து இது ஒரு கூட்டாட்சிக்கு நல்லதுதான் அப்படின்னாலும் மத்திய அரசு இதை எப்படி பார்க்க போகுது அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலங்கள்லாம் சேர்றது, எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலங்கள் ஒன்னா சேர்ந்து மத்திய அரசுக்கு பிரச்சனையை கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு தனிப்பெரும்பான்மை இல்லாத ஒரு மத்திய அரசா இருக்கிற பாஜக அரசால இது எந்த அளவுக்கு சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு மாநிலமும், அதாவது எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் அப்பப்போ இந்த விஷயங்களை பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள் மாநாடு நடத்தப்படும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் பேசப்பட்டது. ஆனால் அது எல்லாமே வந்து இன்னைக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுக்கிட்டு இருக்கு. பதினாறாவது நிதிக்குழுவினுடைய பரிந்துரைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களை மாநிலங்கள் பேச தொடங்கி இருக்காங்க. எங்களுக்கு வந்து நிதி பங்கீடு சரியான முறையில் செய்யுங்க, ஆஃப்டர் ஜிஎஸ்டி மாநிலங்களினுடைய நிதி உரிமைகள் பெரும்பாலான அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு கூட்டங்கள், கேரளாவில் இன்னைக்கு நடந்த கூட்டமும் சித்தராமையா அழைப்பு விடுத்திருக்கிற அந்த பெங்களூர் கூட்டமும், அந்த கூட்டத்தில் வந்து பாஜக ஆள்ற குஜராத் மாநிலம் கலந்துக்குமா இல்லையா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்வி. மகாராஷ்டிரா, ஹரியானா அங்கேயுமே வந்து பாஜக கூட்டணி ஆட்சியும் பாஜக ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஒருவேளை அங்கே ஆட்சி மா மாற்றம் நடந்தது அப்படின்னா எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களும் வந்து இதில் கலந்துக்க வாய்ப்பு இருக்கு. இந்த எதிர்கட்சிகள் ஆளுற மாநிலங்களினுடைய இந்த முயற்சிகள் பதினாறாவது நிதிக்குழுவினுடைய பரிந்துரைகள் எந்த அளவுக்கான தாக்கங்களை ஏற்படுத்துது, மத்திய அரசு எப்படி ஹேண்டில் பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.